முன்னேறி செல்லும்போது காதுகளை மூடிக்கொள். இல்லையெனில் விழும் வார்த்தைகளாலே நீ வீழ்ந்து விடுவாய். நெருங்கியவர்கள் ஏற்படுத்தும் அவமானம்தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியை மனதில் வளர்க்கிறது. எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பாருங்கள், விழவே மாட்டீர்கள். இவன்தானா என்று யாரையும் அலட்சியம் செய்யாதே. ஒரு நாள் இவரா என்று உன்னை மிரள வைக்கும் வாழ்க்கை இது. வாழ்க்கை ஒரு வட்டம். உனக்கு ஏற்படும் தோல்வியை ஆணியாக நினைத்தால் உறுத்தும், ஏணியாக நினைத்தால் உயர்த்தும். உண்மையாக கூட இருக்க வேண்டியதில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும். மற்றவர்கள் உங்களை உதாசீனப்படுத்தும் போது ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். ஏனெனில் அடிவாங்கும் கற்கள் தான் அழகான சிற்பங்களாகின்றன. முடிந்தவரை உன் வேலையை சிறப்பாக செய்துவிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாக கிடைக்கும். இலக்கை முடிவு செய், அதை அடையும் வழியை இறுதி செய். பின் பயிற்சி உன் வெற்றியை உறுதி செய்யும். பேராசை என்று தோன்றினாலும் பரவாயில்லை, எப்போதும் இலக்குகளை மிகவும் உயரமாக குறிவையுங்கள். யாரையும் கேவலமாக நினைக்காதே. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள். உன்னை யாரேனும் நிராகரித்தால் அது சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உலகில் சாதனை புரிந்த அனைவருமே யாரோ ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்களே. ஒவ்வொரு செயலையும் முழு கவனத்துடன் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். வாழ்க்கையில் சாதிக்க பொறுமை அவசியம். நாம் என்ன செய்கிறோம் என்று நம்மை சுற்றியுள்ளவர்கள் தான் அதிகம் எதிர்பார்ப்பார்கள். விமர்சனம், கேலி, கிண்டல் எதையும் பொருட்படுத்தாமல் உங்களது குறிக்கோளில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். உன்னை மதிப்பவர்களிடம் தாழ்ந்து பேச வேண்டும். உன்னை மிதிப்பவர்களிடம் வாழ்ந்து பேசணும். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீங்களாக இருங்கள்.